14 பேருக்கு நீங்க ஓட்டு போடணும். நீங்க மிஸ் பண்ணி விட்டீங்கன்னாலும் 14 தான் போடணும். போடுற போது நம்பர் மாத்தி மாத்தி போடுவாங்க. நீங்க 15 தட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால நீங்க நம்பரிங் இல்ல. நிறைய பேர் செல்லாத ஓட்டு நாங்க கவுண்டிங்ல பார்த்து இது செல்லாது செல்லாது. நீங்கெல்லாம் எப்பயோ சார்.
Thank you so much. ஏய், எங்க அம்மா எங்க டேஸ்ட் அனுப்புடா.
Thank you so much. Thank you so much.
Kausalya madam, நான் சாலமன். நான் நிற்கிறேன். நம்பர் 19.
அப்படியே வாங்க, அப்படியே அப்படியே வாங்க. தலைவர் தலைவர்.
வணக்கம். இன்னைக்கு சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இந்த தேர்தலில் நாங்கள் சின்னத்திரை வெற்றி அணி, எங்கள் அணி, இந்த அணி வந்து நாங்கள் இன்னைக்கு இந்த களத்தில் நிற்கிறோம். இது வந்து நாங்கள் பதவியாக நினைக்கல, எங்களுடைய பொறுப்பாக நினச்சி தான் இந்த இறங்கியிருக்கோம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நாங்கள் சின்ன திரையில் வேலை வாய்ப்புலேருந்து எல்லாமே கொஞ்சம் நிறைய பின்தங்கி போயிட்டோம். அதனால அதெல்லாம் முன்னெடுத்து, ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், வெளி மாநிலங்கள்லேருந்து நிறைய பேர் வராங்க. யாருமே நாங்கள் வர வேணாம்லாம் சொல்லலை. ஆனால் எங்களுக்கும் இங்கே இருக்கவங்களுக்கும் இதே நம்பி இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கும், அதுங்க வேற எந்த தொழிலும் தெரியாம தமிழ்நாட்டில் அவ்வளோ கலைஞர்கள் இதை மட்டுமே நம்பி இருக்காங்க, நடிப்பு தொழிலை மட்டுமே நம்பி இருக்காங்க. அவங்களுக்காக ஏதாவது ஒரு விஷயம் நம்ம முன்னெடுத்து செய்யணும், அவங்களுக்கு எப்படியாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணுங்கிறதுக்காக இது நான் ரெக்வஸ்டா எல்லா இடத்துலையும் நாங்கள் கேட்டு டெஃபினட்டாக ஏதாவது ஒரு மாற்றம் கொண்டு வரணுங்கிறதுக்காக அட்லீஸ்ட் ஒரு அடி எடுத்து வச்சு ஒரு முயற்சி எடுக்கணுங்கிற நம்பிக்கையில தான் இந்த களத்துல நாங்கள் நிற்கிறோம். நன்றி.
வெற்றி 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 வெற்றி.
ஆமா, அது என்னன்னா நீங்க சொல்றது கரெக்டு தான். நான் நேற்று கூட சொல்லிட்டு இருந்தேன், சட்டசபை தேர்தலை விட இந்த தேர்தல் வந்து பரபரப்பா இருக்கு. அதுவும் இங்க இந்த வருஷம் நடக்கக்கூடிய தேர்தல் ரொம்ப பரபரப்பா. அது காரணம் என்ன நான் சொல்ல வேண்டாம், சொல்லக்கூடாது. அது காரணம் பரபரப்பா இருக்குது நாங்க காரணம் இல்லை, அது நாங்க புதுசா களத்துல இறங்கியிருக்கோம், இளைஞர்கள் அங்க எல்லாம் புதுசா வந்திருக்கிறதுனால. ஏன்னா இது வரைக்கும் 2 பேர் இருந்தாங்க, அது இவங்க அவங்க அப்படி இருந்தாங்க. ஆனா களத்துல புதுசா குதிச்சிருக்கோம். புதுசா குதிச்சிருக்கோம் மீன்ஸ் அனுபவத்தோட தான். 2011ல இருந்து கமிட்டி மெம்பரா இருந்து இணைச் செயலாளர் இந்த தடவை வந்து துணைத் தலைவராக லாஸ்ட் டைம் இருந்து இந்த தடவை வந்து நாங்கள் தலைவருக்கு வந்திருக்கேன். இந்த அணியை நாங்கள் அணியை வந்து என்னை முன்னெடுத்து அங்கே நிப்பாட்டி இருக்காங்க. ஸோ நீங்க சொன்ன மாதிரி இது பார்ப்போம்.
வெற்றி அணி, வெற்றி அணி, வெற்றி வெற்றி அணி, வெற்றி அணி, வெற்றி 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 வெற்றி
வெற்றி அணி. தலைவரா வரீங்கன்றப்போ நீங்க செய்யக்கூடிய முதல் விஷயங்கள்?
நான் செய்யக்கூடிய முதல் விஷயம், இங்க ஒரு 200 பேர் வந்து டெய்லி ஷூட்டிங் போய் பிஸியா இருக்க ஆர்டிஸ்டா இருக்காங்க. மற்ற எல்லாருமே ஒரு 1800 பேர் பக்கம் ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க. அவங்களுக்கு என்னோட சொந்த செலவுல 25 கிலோ அரிசி, 2 கிலோ சர்க்கரை என் சொந்த செலவுல நான் ஃப்ரீயா தருவேன். யாருக்குன்னா கஷ்டப்படுற வேலை இல்லாம சங்கத்தை மட்டுமே நம்பி இருக்கவங்களுக்கு நான் தருவேன். அது இல்லாம 9 வாக்குறுதிகள் நான் வச்சிருக்கேன். அந்த 9 வாக்குறுதிகளையும் நான் நிறைவேற்றுவேன். என் கூட யாரெல்லாம் சிறந்தவங்கன்னு மக்கள், ஐ மீன் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்களோ அந்த பதவிக்கு சிறப்பாக வரவங்க என் கூட சேர்ந்து இந்த 9 திட்டங்களையும் நிறைவேற்றுவாங்க.
All the best ma'am.
Thank you.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thank you.
தேர்தல் எப்போ முடியும், ரிசல்ட் எப்போ வரும்னு ஆர்வமா வெயிட் பண்றோம்.
Thank you.
வாழ்த்துக்கள் மேம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ மனசை நினைச்சு நடக்கும்.
புதிய முயற்சி, கடவுளோட அருளோட ஆசீர்வாதத்தோட ஜெயிச்சா சந்தோஷம், ஜெயிக்கலன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம மக்கள் என்னைக்கு கரெக்டாக வாக்கு போட்டிருக்காங்க பார்ப்போம்.
ஓகே, நன்றி ma'am.
Thank you, thank you.
Thank you. அண்ணா, ஒரு 2 நிமிஷம்.
ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா மேம் வந்து இண்டிவிஜுவலா நிக்கிறாங்க, ஒரு சுயேட்சை வேட்பாளரா தலைவர் பதவிக்கு நிக்கிறாங்க.
ஆமாங்க.
முதல்ல எவ்வளவு ஆனந்தமா இருக்குண்ணே மனைவி வந்து நிக்கிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம் இல்லை? அதாவது ஒரு நல்ல முயற்சி தானே. இப்போ ஒவ்வொருத்தராக வந்தாங்க, ஒவ்வொருத்தராக பண்ணுறேன்னு அந்த அளவுக்கு பண்ணலை.
பண்ணல
பண்ணணும்னு ரெடியாக இருக்காங்க, ஆனால் பண்ணலை. சரி, நம்ம ஏன் வந்து பண்ணக்கூடாது? நம்ம சங்கத்துக்கு, நம்ம கலைஞர்களுக்கு நம்ம பண்ண போகிறோம். நம்ம சொந்தங்கள் தானே எல்லாருமே. ஸோ ஒரு புதிய முயற்சி நம்ம பண்ணலான்னு.
புதிய
அதனால நம்ம புதுசாக அந்த அந்த ஒரு மாதத்துக்கு 25 கிலோ அரிசி, ஒரு 2 கிலோ சர்க்கரை, அந்த மாதிரி சொந்த செலவில் கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். கடவுள் எப்படி பண்ணுறாரோ.
என்ன நினைக்கிறாங்க?
ஆமாம், ஆனால் நிறைய பேர் வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க இங்கே.
ஆமா ஆமா கண்டிப்பா.
ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன வேலை, என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி சேனல்கிட்ட பேசி நம்ம பண்ணோம். நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி காலில் விழுந்து கூட நம்ம வந்து அவங்களுக்கு வேலை கேட்கலாம், அவங்களும் முயற்சி பண்ணணும். ஸோ கண்டிப்பாக இந்த எலெக்ஷனில் கடவுள் வந்து ஒரு நல்ல செய்தியை கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். Thank you. உங்களை மாதிரி மீடியாலாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you so much.
ஆனா லாஸ்டா ஒரே கேள்வி, எல்லாருமே டீம் இருக்காங்க.
ஆமாம்,
மேம் வந்து ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட சொல்றாங்க நான் தனியா நிக்க போறேன், நான் சுயேட்சை நிக்க போறேன். உங்க ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு?
இல்லை, ஆர்த்தி ஏதாவது டிசைட் பண்ணால் அதில் கரெக்டாக தான் இருக்கும். இது வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் அது தப்பாக போனதே கிடையாது.
கரெக்டாக தான் இருக்கும். ஓகே,
ஸோ ஆர்த்திக்கு பேக் போனால் நான் இருக்கேன் கண்டிப்பாக. ஆமாம், தலைவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
நன்றி.
அப்புறமா அந்த மாதிரி ஏன் அப்படின்னாப்புல, இல்லை இல்லை இந்த மாதிரி விஷயம் என்னன்னா ஓகே நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க அப்படின்னு.
நல்லா அவரோட டோன்ல சொல்லியிருப்பாரு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நன்றி, நான் ஆல் the பெஸ்ட்ண்ணே.
Thank you, தேங்க்யூங்க.
ரிசல்ட்காக wait
Thank you, thank you bro, thank you.
வரேன்.
செயற்குழு மெம்பர் இன்ஸ்டால நீங்க பார்த்துருப்பீங்க, நெல்லை சாலமன். ஆனா முழு நேம் வந்து எஸ் மதுரா சாலமன். செயற்குழு 42 பேர் போட்டியிட்டோம். அதுல 43 பேரும் 3 மெம்பர் தான். நான் மட்டும் சிங்கிளா நிற்கிறேன். இன்ஸ்டா பிரபலம். அடுத்த கட்டமாக
3 அடி இவ்வளோ ஒரு இவ்வளோ கட்டமைப்போட நீங்க சுயேட்சையா போட்டிட்டு இருக்க காரணம்?
அதாவது அணி அப்படின்னு இத்தனை நாளா இருந்தாங்க. 2024 SN Vasanth sir ஆரம்பிச்ச இந்த சின்னத்திரை நடிகர் சங்கத்துல நான் வந்து எங்க அம்மாவோட கைப்பிடிச்சி போயிருந்தேன். அப்புறம் நான் மெம்பர் தான், லைஃப் மெம்பர் தான். இது வரைக்கும் அணி அணியா தான் எல்லாரும் தேர்ந்தெடுத்தாங்க. அணி அணியா தேர்ந்தெடுத்து யாருக்கும் வந்து எல்லாரும் பெற வேண்டும், இங்க இல்லாம இல்லை என்ற நிலை வேணும் அப்படின்னு SN Vasanth அவர்கள் சொல்வாரு. அந்த நிலைமை யாருக்கும் வரல. ஏன்னா ஒரு அணியா தேர்ந்தெடுக்கும் போது தலைவர் தானே அந்த அணியவே தேர்ந்தெடுக்கிறாரு. அப்ப எப்படி வந்து தலைவரை கேள்வி கேட்க முடியும்? அதனால இந்த தடவை நான் என்ன பண்ணேன்னா, தலைவர் நான் சுயேட்சையா நிற்கிறேன். ஏன்னா என்னை வந்து எனக்கு அணியே இல்லாதனால எனக்கு எந்த பாகுபாடும் கிடையாது, எல்லாரும் சமம்தான். ஸோ நான் யாரையும் தேர்ந்தெடுக்காதனால உறுப்பினர்களால் எந்தெந்த பதவிக்கு யாரெல்லாம் செலக்ட் பண்ணலாம்னு அவங்க முடிவு பண்ற சிறந்தவர்களை வந்து சேர்த்து ஒரு குழுவாக்கி நான் வந்து புரட்சி படைன்னு வச்சு நான் அவங்களுக்காக சேவை செய்யணும். அதான் என்னோட எண்ணம். அப்போ நான் தேர்ந்தெடுக்காத அணியா இருக்கிறவங்க என்ன கேள்வி கேட்குற இடத்துல இருப்பாங்க. தலைவரை பார்த்து பயப்பட வேணாம். தலைவர் வேலை செய்யலைன்னா அவங்கள கேள்வி கேட்குற இடத்துல இருக்கணும். அப்பதான் கமிட்டி மெம்பர் ஆகட்டும், வைஸ் பிரசிடென்ட்ஸ் ஆகட்டும், செக்ரட்டரிஸ் ஆகட்டும், ட்ரெஷரர் ஆகட்டும், எல்லாருமே வந்து நல்லா வேலை செய்வாங்கன்னு நான் நம்புறேன். அதனால ஒரு மாற்று சக்தியா இந்த புரட்சி படையை ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ மக்கள் எப்படி வரவேற்கிறாங்கன்னு தெரியல. உண்மையா மனசார நல்லது செய்யணும் அப்படின்ற நம்பிக்கையோட ஒரு 2000 உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில எல்லாருக்கும் வேலை, உரிமை, பாதுகாப்பு, வாழ்க்கையில நல்ல வளம் பெறணுன்றதுக்காக நிற்கிறேன். நம்ம மக்கள் வந்து ஓட்டு போடுறதுல எப்போதும் தப்பு பண்ண மாட்டாங்கன்னு நம்புறேன். அதனால இந்த புதிய முயற்சி கண்டிப்பா பலன் கொடுக்கும்னு நம்பி நிற்கிறேன்.
நீங்க எந்த மாதிரியான திட்டங்கள் வச்சிருக்கீங்க? ஏன்னா
நான் வந்து 9 திட்டங்கள் வச்சிருக்கேன். இந்த 9 திட்டமும் என் கூட குழுவாகிற எல்லாரையும் வச்சு நான் சிறப்பாக மக்களுக்கு 2 வருஷத்துல செய்வேன். அதாவது 3 வருஷத்துல செய்வேன்னு சொல்லிட்டு செய்யாம இருக்கிறது, அதுக்கு எப்படி பண்றதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் நான் சொல்ல விரும்பல. நான் MBA படிச்சிருக்கேன், PhD முடிச்சிருக்கேன். ஸோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு என்ன செய்யணும், உறுப்பினர்களுக்கு என்ன தேவைன்னு தெரியும். மெயினாக வந்து வேலை இல்லை அப்படின்றது தான். அதுக்கு இவங்க எல்லாரும் சேனல் சேனலாக போய் கேட்டு வேலை வாங்கி தரேன்றாங்க. அது முடியாது. என்னைக்கும் வேலையை வந்து தேடி போக முடியாது, வேலையை உருவாக்குற இடத்துல நம்ம இருக்கணும். அதனால நிறைய நல்ல விஷயங்களை நான் செய்வேன். அது மட்டும் இல்லாமல் என் சொந்த காசுல வேலையை இல்லாத இந்த சங்கத்தை மட்டுமே நம்பி இருக்கவங்களுக்கு 25 கிலோ அரிசியும் 2 கிலோ சர்க்கரையும் நான் தருவேன் அப்படின்றது என்னோட ப்ராமிஸ். இதுக்கப்புறம் இந்த திட்டங்கள்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டியது நம்ம உறுப்பினர்கள் ஓட்டு போட்டால் தான். அதுதான். நன்றி.
சார் என்ன சார்?
Thank you.
Sir, துணைத் தலைவர்
எல்லாருக்கும் வணக்கம். சொல்லுங்க சார்.
துணைத் தலைவருக்கு வேட்பாளராக நிற்கிறீங்க, என்னென்ன வாக்கு சொல்ல போறீங்க, என்ன மாதிரியான முயற்சிகள்லாம் எடுத்தீங்க?
ஆமாங்க, இல்லை ஆக்சுவலாக 3 அணி நிற்கிறாங்க. 3 அணியுமே மக்களுக்கு தெரியும், எங்கள் உறுப்பினர்கள் எல்லாருக்குமே தெரியும், இவங்க இப்படி இவங்க இப்படின்னு. அதாவது ஒரு மாற்று ஒரு இது தேவை அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து சுயேட்சையாக நிற்கிறோம். அதில் 2 அணி ஆல்ரெடி வந்து அவங்க இருந்திருக்காங்க. இப்போவும் அவங்க இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஏன் பண்ணலை இவ்வளோ நாள் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. அதனால தான் ஆர்த்தி வந்து நம்ம வந்து சுயேட்சையாக நிற்போம் அப்படின்றதுனால நானும் கூட வந்து சப்போர்ட் பண்ணி
எந்த அளவுக்கு சுயேட்சையா நிற்கிற, இப்போ ஏன்னா எல்லாருமே அணிகளாக நிற்கும் போது நீங்க சுயேட்சையா நிற்கிறீங்க, எந்த அளவுக்கு அந்த ஆதரவு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆதரவுன்னா 3 அணியிலுமே நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் தான். அதே மாதிரி உறுப்பினர்களும் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். நிறைய பேர் என்ன கேட்டாங்க, என்ன அப்பா இந்த பதவிக்கு நிற்கிறோம் ஓகேன்னா நாங்கள் ஓகே அப்படின்ட்டாங்கன்னா மொத்தம் எல்லாருமே ஓகே ஆச்சு. அதுக்கப்புறம் நம்மளாம் ஒன்றா சேர்ந்து நம்ம வேலை செய்வோம். வேலை செய்யறதுக்காக தான் நம்ம நிற்கிறோம். அணி முக்கியம் கிடையாது, வேலை செய்கிறது மட்டும்தான் முக்கியம். ஸோ அதனால ஆர்த்தி வந்து தலைவருக்கு நிற்கிது, நான் வந்து வைஸ் பிரசிடென்ட் நிற்கிறேன்.
விளம்பரமே யாருமே பண்ணாத ஒரு வித்தியாசம் பண்ணிருக்கீங்க ரஜினிகாந்த்லாம் போட்டு.
ஆமாம், தலைவரோட ஃபேன் நான், தலைவரோட வெறியன். தலைவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பண்ணோம்.
என்ன சொன்னாரு நீங்க தேர்தலில் போட்டியிட போறீங்க?
என்ன திடீர்னு இப்படி அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை, இந்த மாதிரி உண்மையை ஆர்த்தி சொன்ன உடனே அப்புறம் அப்புறம் ஒரு நாளாக பண்ணுங்க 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 அப்படின்னு ட்ரெஸ் பண்ணாங்க. ஆமாம்,
சூப்பர் ஸ்டார் ஆதரவோட நிக்கிறீங்க நீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு சித்தர், சினிமா சித்தர் அவர், சூப்பர் ஸ்டார், சினிமா சித்தர், வாழும் தெய்வம். Thank you, thank you sir, thank you sir.